வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா Mahalaya Patcham second day menu என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து மிளகு குழம்பு தான் வைக்க போகிறேன். சிம்பிளாக செய்ய போகிறேன். மிளகு குழம்புக்கு 2 ஸ்பூன் வந்து மிளகு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, 2 டேபிள் ஸ்பூனு. அதுக்கப்புறம் வரமிளகா ஒரு 1/2 ஸ்பூன் வந்து சீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கோங்க. இதை வந்து வறுத்து பொடிச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் புளி கரைசல் கரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து லெமன் ரசம் வைக்க போகிறேன். லெமன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு, இது வேக வச்சு எடுத்திருக்கேன். இதில் வந்து மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, சால்ட்டு எல்லாம் சேர்த்து வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஃப்ரை பண்ண வேண்டாம்னா நம்ம புட்டு மாதிரி கூட செஞ்சுக்கலாம். அதாவது தேங்காய் போட்டு இறக்கிடலாம். வெறும் தாளிச்சிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கிழங்கை போட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் தூவி கூட இறக்கிடலாம். இது வந்து காரமாக நான் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். வந்து ஆயில் விட்டு மெல்லமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து கிரேவிக்கு எல்லாம் வறுத்து பிடிச்சி எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் ஆயில் விட்டு எல்லாம் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். துவரம் பருப்பை வறுத்துட்டு மற்ற எல்லாத்துலேயும் இதிலே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் வந்து தனியா சேர்த்துக்கோங்க. வாணலியில் 3 ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. 2 லெமன் சைஸ் அளவு புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் மஞ்சள் பொடி, சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்துருவோம். இது கொதித்த பிறகு நம்ம அரைச்ச விழுதை சேர்க்கலாம். ரசம் செஞ்சுக்கலாம். 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் போல் இஞ்சி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வாட்டர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும். பருப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டவ்வில் வந்து குழம்பு கொதிக்குது. நம்ம வந்து அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். சால்ட்டு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த குழம்பு தாளிக்கும் போது நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். பருப்பு தண்ணி சேர்த்துட்டு சால்ட்டும் சேர்த்துருங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். லெமன் ரசத்துக்கு கொதிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ வந்து தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் ஆறின பிறகு லெமனை வந்து பிழிஞ்சு விடலாம். இப்படி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் மிளகு சீரகத்தை கூட தட்டி போட்டுக்கலாம். வரமிளகா, பெருங்காயம் தாளித்து கொட்டிக்கோங்க. பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆறின பிறகு நம்ம வந்து எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாம். ரசத்தில் வந்து நம்ம லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு 1.5 லெமன் போதும். ஏன்னா இவ்வளோ தான் ரசம் இருக்குது. இதெல்லாம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பலகாரம் செஞ்சுக்கலாம். சுடு சுட ரைஸு, மிளகு குழம்பு, இது வந்து லெமன் ரசம், அதுக்கப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது பருப்பு மகாலய பட்சத்துக்கு சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. மிளகு குழம்பு, சக்கரவள்ளி கிழங்கு ஃப்ரை, இது வந்து லெமன் ரசம். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நான் வந்து ஸ்வீட் அப்பம் தான் செய்ய போகிறேன் இப்போது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, பலகாரம் வந்து ரைஸ் வந்து ஒரு 2 ஹவர்ஸாக ஊற வச்சு எடுத்துருக்கேன். வெள்ளை அப்பம் தான் செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/2 கப்பு வெல்லம் எடுத்து நான் வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து 2 ஏலக்காவும் துருவின தேங்காவும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு வந்து வெல்லம் போட்டு அப்பம் வேண்டாம்னா நம்ம வந்து அப்படியே தேங்காய் கரைச்சி விட்டு தோசை மாதிரி நம்ம வார்த்து எடுத்துக்கலாம். இந்த வெள்ளை கரைசலை விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த அளவு தான் வந்து கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போ நம்ம வந்து தவாலையோ இல்லைன்னா சின்ன வானலிலோ ஊற்றி எடுக்கலாம். நம்ம வந்து கீ சேர்த்துக்கலாம். தேங்காவை வதக்கிட்டு நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். வானலியில் ஆயில் விட்டு இந்த மாதிரி விட்டு எடுங்க. நம்ம வந்து திருப்பி கூட போட வேணாம், அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு தட்டு போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இதே மாதிரி அப்பம் போட்டு எடுக்கலாம். நம்ம வந்து மூடி கூட அப்படியே எடுத்துடலாம், திருப்பி கூட போட வேண்டாம். அரிசி வெள்ளை அப்பம் சூப்பராக அருமையாக ரெடி. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.